தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை காதல் வாழ்க்கை எப்படிலாம் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான பொதுவான கோச்சார ரீதியான பலன்களையும், மேலும் தினசரி இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே சூழல்கள்லாம் எப்படி உங்களுக்கு அமையுங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை ஒரு வழிகாட்டியாக இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இந்த வீடியோ கடகம் ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு மேலே ஐ பட்டன்ல நான் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த சேனலை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த சேனல்ல 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நான் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். உங்களோட ராசி பலன்களை ஈஸியாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டி நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை நமது கடகராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான நபர்களுடைய ராசி பலன்கள், உங்களுக்கு பிரியமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் இருக்குங்க. ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல்லையும் வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளிவரும். ஸோ இந்த வீடியோவையும் நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். மேலும் நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெருக்கமானவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நமது ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஜூலை மாதங்க 25ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் மதியம் 3:05 வரை ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவானுடன் இணைந்து கொண்டு காணப்படுகிறாருங்க. அதன் பிறகு மதியத்துக்கு பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்த அங்க ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். 11ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சி கூடக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல தருணங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரத்தை நீங்கள் கவனிக்கணுங்க. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியம் 3:05 பிறகு கிரக அமைப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராஷ்டிரம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. அதனால நீங்க புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க மதியத்துக்கு பிறகு செய்யலாம். ஏதாவது ரொம்ப அவசரமான சில காரியங்கள் எல்லாம் வந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தது அப்படின்னா நீங்க காலை நேரத்தை விட மதியம் எடுப்பது உங்களுக்கு சிறப்பாக நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க.
ஸோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலை நேரத்தில் நிதானமாக உங்கள் அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். மதியத்துக்கு பிறகு நீங்கள் அனைத்து விதமான காரியங்களும் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடலாங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் 3:05 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது. ஸோ சிறந்த ஒரு நேரம் எதுங்கிறத நீங்கள் பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் வந்து காரியங்களை ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்ல வெற்றிகளை பெற முடியும். மதியம் 3 மணிக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணுங்க, வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நாளுடைய பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக வியாபாரத்தில் அதிகமான வளர்ச்சிகளை பெறக்கூடிய காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களே எதிர்பார்க்காத வகையில் சில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைத்து உங்களை ஆனந்தப்பட செய்ய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் பெரும்பாலானவை அகலக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் இன்றைய தினம் புதிதாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ரொம்ப நாளாக சில இடங்களை வந்து சுற்றி பார்க்கணும், போயிட்டு வரணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. வெவ்வேறு காரணங்களால அந்த மாதிரி பயணங்கள் வந்து தடைபட்டு இருக்கலாம். அந்த மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் செல்ல நினைத்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார நிமித்தமான சிந்தனைகள்ல இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். வியாபாரத்தில் அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி தர வாய்ப்பு உண்டு. இன்டர்நெட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்டர்நெட் யூஸ் பண்ணி நீங்க சில முதலீடுகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில புதிய பாதை ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே கஷ்டங்கள் விலகும். புதிய பாதை ஒன்றை கண்டுபிடித்து இந்த தினம் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனை எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக சீராக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கடன் யாருக்கெல்லாம் திருப்பி கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பால் அல்லது வெள்ளை கலர் துணி, பஞ்சு, அரிசி, வெள்ளை நிற பூக்கள் என வெள்ளை நிற பொருட்கள் ஏதாவது நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அல்லது வெள்ளை நிறத்தில் எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதை பயன்படுத்தி உங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக தொழில் வளர்ச்சி அப்புறமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல தன லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி வியாபாரத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுவும் வெள்ளை நிற பொருட்களை பயன்படுத்தி வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். வெள்ளை கலரில் நீங்கள் என்ன பொருள் யூஸ் பண்ணாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தர காத்திருக்கிறது. இந்த தினம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து பெஸ்ட்டான உங்களுடைய நடத்தை வந்து கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். தவறான நடவடிக்கை எந்த நேரத்துல நீங்கள் யோசிக்க கூட கூடாதுங்க. அப்போதான் வந்து உங்கள் காதலரை வந்து அப்செட் பண்ணாமல் இருக்கும். காதல் வாழ்க்கையில நிதானமாக இருங்க. உங்களுக்கான நேரம் கரெக்டாக உங்களுக்கு சூப்பராக வந்து சேருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய சமயோசிதமான புத்திசாலித்தனம் காரணமாகவும் மற்றும் உங்கள் காரியங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த தைரியமான நல்ல ஒரு துணிச்சலான முடிவுகள் மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகள் மற்றும் உங்களுடைய புரிதல் என அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னைக்கு நிறைய வெற்றிகள் உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்குங்க. முதலாவதாக நல்ல ஒரு புரிதல் வேண்டும். ரெண்டாவது தொடர்ச்சியான முயற்சி வேண்டும். மூணாவது உங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இன்னைக்கு ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் பேரண்ட்ஸ் அப்பா அம்மாவுடைய ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய நிதி பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க.
உங்களுடைய குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் எதுவுமே இன்னைக்கு தெரியாதுங்க. அப்படி இருந்தாலும் அது குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லை இல்லாத மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். உங்க குழந்தைகளும் உங்களுடைய அன்பை பார்த்து அவர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை அமைத்து தருவது போல உங்க குழந்தைகளுக்கும் அது உற்சாகமான நல்ல ஒரு மனநிலையாக இருக்கும். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க தனிமையில இன்னைக்கு அப்படியே காலார் நடந்து போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதுவும் நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனை கொண்டு வந்து தரும். திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கல் ஏற்கனவே இருந்தது அப்படின்னா அந்த சிக்கல் எல்லாமே பெரிதாகாம உங்க கைமீறி போகாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் இல்லற வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பண வருமானம்லாம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அழகாக முடியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஏன்னா பிளான் பண்ணாதான் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்க வந்து மாலை நேரத்துக்கு பிறகு வந்து அகல பெறுவீங்க. அதனால அவசரம் வேண்டாம், நிதானித்து செயல்படுங்க. பதற்றமே அடைய வேண்டாங்க. நீங்க பொறுமையாக விவேகமாக செயல்படுங்க. நிதானித்து நீங்க மதியத்துக்கு பிறகு எல்லா காரியங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்க வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைய வாய்ப்புண்டு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. புதுசு புதுசாக நிறைய முடிவுகளை எடுத்து உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களே எதிர்பாராத வகையில் சர்ப்ரைஸான நல்ல குட் நியூஸும் வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஏற்றமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. குறிப்பாக இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். மேலும் ரொம்ப நாளாக நீங்கள் சில இடங்களுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் தடைப்பட்டிருந்தா அந்த மாதிரி நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வகையில் பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் வரும். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அவருடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு புதிய பாதைகளை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. கஷ்டங்கள் எல்லாமே அகலக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால சந்தோஷம் கூடும். வியாபார நிமித்தமான ஐடியாக்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நமது வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் தினசரி புதிய வீடியோக்கள் டான் டான் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லேயே அந்த ராசிபலன் சேனலுடைய வீடியோக்களுடைய லிங்க் வந்து வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய நெருக்கமான பிரியமானவருடைய ராசி பலன்களை கூட பார்த்துக்கலாம். ஏன்னா அதில் 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal வித் சாப்டரோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமது கடகராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.